சே நாகநந்தினி. சார், பையன் தான் சார் எல்லாத்துக்குமே காரணம். பிறந்தோடனே பையன் பிறந்துட்டான்னு சொன்னா என்ன ஒரு ஒரு சந்தோஷம் இருக்கும். எதுக்காக? எல்லா மகிழ்ச்சியுமே பிறந்தோடனே எடுத்து தரது மகன் தான் சார். என்ன சொல்றீங்க
சார்? அப்படி அப்படியே இருந்தாலும் பிறந்தோடனே மட்டும்தான் சார் அவன் வந்து சந்தோஷத்தை கொடுக்குறான். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. பிறந்து வளர்ந்ததுமே சேட்டை பண்றான் சார். சோ அதுல வந்து சந்தோஷம் இல்லை சார். ஆனா மகளா இருக்கிற புள்ள அம்மாக்கு வேலை பார்த்து கொடுக்க, அப்பா டயர்டாகி வீட்டுக்கு வேலை பார்த்துட்டு வந்தா அவ்வளவு அப்பா சாப்பிட்டீங்களா என்ன பண்றீங்கன்னு கேட்டு அங்கங்க அப்பப்ப அந்த சந்தோஷத்தை தெளிச்சு இருந்தாலும்
அதாவது அவங்க ரெண்டு பேரும் ஏதோ சஜஷன்.
ஓகே இருந்தாலும் நம்மளுடைய மாணவிகள் தான், அதாவது பொம்பளை பிள்ளைங்க தான் சார் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் சரி கடைசி முடிக்க, அதாவது அம்மா வீட்டுல, அதாவது அம்மா அப்பா இருக்காங்க சார், கட்டி கொடுத்தாலுமே அம்மா அப்பா எந்த பையன் சார் பாத்துக்கிறாங்க இல்லைன்னு சொல்லல. ஆனா பொண்ணு வீட்டுல போய் எந்த பொண்ணாச்சும் சோறு இல்லைன்னு சொல்லிருக்கா நீங்க கேட்டு சொல்லுங்க சார். யாராச்சும் ரெக்கார்டுலே இல்ல சார். அது பிள்ளைங்க தான் சார் பாப்பா.
அதாவது சார் இப்ப ஒண்ணுமே கிடையாது. மகிழ்ச்சியா இருக்கிறது வந்து மகங்க கிட்ட தான் நான் அடிச்சு சொல்லுவேன். ஏன் அப்படின்னா அம்மா வந்து போய் மகன் கிட்ட வந்து மகிழ்ச்சியை வந்து எதிர்பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து மகிழ்ச்சியா இருப்பாங்க, அவங்களுடைய கடமைகளை செய்யணும். அவங்க இன்னொரு குடும்பத்துக்கு வெளியே போகும்போது அவங்க அந்த அவங்க மாமியார் வீட்டுல வந்து எந்த பேச்சும் வாங்கியிருக்க கூடாதுன்றக்காண்டி கண்டிப்பாக அதெல்லாம் பண்ணுவாங்க. ஆனா மகிழ்ச்சியை உண்மையாவே மகன் கிட்ட மட்டும்தான் தேடுவாங்க. ஏன்னா என் பையன் ஒண்ணு ஒரு பொருள் வாங்கி கொடுத்தா மகன் வாங்கி கொடுத்தா கூட சந்தோஷப்பட மாட்டாங்க சார். நாங்க வாங்கி கொடுத்தா வச்சுக்கோங்களேன், ஒரே சந்தோஷம், என் மகன் வாங்கி கொடுத்தா, என் மகன் வாங்கி கொடுத்தா, என் மகன், ஏன்னா அதுல ஒரு மகிழ்ச்சி இருக்குது. அது வந்து அளவு வந்து அதிகம் சார். நீங்க வந்து மகிழ்ச்சியை கொடுக்கறது யாருன்னு கேட்டீங்க, ஆனா அந்த மகிழ்ச்சியோட அளவு அதிகமா கொடுக்கறது மகனால மட்டும்தான் சார்.
சார் அந்த மகனால தன்னோட பெற்றோர்களுக்கு மட்டும்தான் அந்த ஒரு சந்தோஷத்தை கொடுக்க முடியும். ஆனா கல்யாணம் ஆகி அந்த மகன் சொல்றாங்கல்ல, அவங்களோட அம்மா அப்பா இருப்பாங்க பாத்தீங்களா, அதாவது மாமனார் மாமியார், அவங்களுக்கும் சேர்த்து சமைச்சு போட்டு ஒவ்வொரு தடவையும் சந்தோஷப்படுத்துறது மகனால சார். ஒரு தாய் தந்தைக்கு மட்டும் கொடுக்காம மகனோட தாய் தந்தைக்கு கொடுக்கறது மகதான் சார்.
முடிச்சிடலாமா? நேரம் இல்லை, அங்கே வேற சாப்பாடு கிடையாது, நமக்கு நிறைய இருக்கு. சரி, மகனா குடும்பம், அதாவது குடும்பத்திற்கு எல்லா விதத்திலும் சந்தோஷம் தரக்கூடியது மகனா மகளா அப்படிங்கிற தலைப்புல அருமையா பேசினாங்க. ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, பையன் பிறந்தா யாருக்கும் இல்லை, ஆனா ஒரு பொண்ணு பிறந்ததுன்னா எதிர்த்த வீடு பக்கம் அக்கம் பக்கம் எல்லா பையனுக்கும் சந்தோஷமா இருக்கும் பாத்திருக்கீங்களா? அதே மாதிரி ஃபிகர்னு ஏதாவது ஒரு வார்த்தை இருக்கா? ஃபிகர்னு கிகனு, இந்த ஃபிகருக்கு ஏதாவது பசங்களுக்கு ஏதாவது இருக்கு கிடையாது. ஆனா பிள்ளைங்களுக்கு ஃபிகர், சூப்பர் ஃபிகர். யாராவது என்னைய பார்த்து சூப்பர் ஃபிகர்னு சொல்லுவாங்களா? ஆனா இதை சொல்லுவாங்க, மொக்கையா இருந்தாலும் சொல்லுவாங்க. அப்ப என்ன அர்த்தம்? பல விதங்களிலே பெண்களே சந்தோஷத்தை கொண்டு வர்றாங்க. ஒரு பையன் பனைமரத்துல ஏறிட்டு சொன்னான், மாப்பிள்ள லேடிஸ் காலேஜ் எல்லாம் தெரியுறா மாப்பிள்ள. கீழே நின்றவன் சொன்னான், கையை விடுறா மாப்பிள்ள, மெடிக்கல் காலேஜ் தெரியும் அப்படின்னா. உண்மையிலே பெண்கள் என்ப என்றாலே ஒண்ணு தெரியுமா, அந்த விராலிமலையில பெண்களே இல்லை, எல்லாம் ஆண்கள் தான். எவ்வளவு தெரியுமா சந்தோஷமா இருக்கும்? ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள், அப்புறம் போர் அடிச்சு ஒருத்தர் வந்து வெட்டிட்டே செத்துருவான். ஒரு குடும்பத்திற்கு அமைதி, மகிழ்ச்சி எல்லாவற்றையும் கொண்டு வந்து சேர்ப்பது. இன்னொன்னு தெரியுமா, இந்த உலகத்திலேயே எவ்வளவு பெரிய முரடனா இருந்தாலும் சரி, ஒரு பொட்டை புள்ள பிறந்ததுன்னா அதோட அடங்கி போயிடுவான் பாருங்க. அது ஒரு ஏன்னா அந்த புள்ள அடிச்சு விடுமா? அது எனவே இந்த உலகத்தில் எந்த ஒரு விதத்திலும் எல்லா விதத்திலும் சம்பாதிச்சுட்டு வேணா அந்த பையன் கொடுக்கலாம். ஆனா ஒரு அப்பா சொன்னார், என்னுடைய மகனுடைய வருமானம் எல்லாம் என்னுடைய அவன் தர்ற எல்லாமே எனக்கு அவன் என்னோட இருக்க வரைக்கும் தான். ஆனா என்னுடைய மகளுடையது என்னுடைய காலம் முழுவதும் அன்பு பாசம் இது எல்லாம் காலம் முழுவதும். புருஷன் முன்னாடியும் இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் வந்து பேசிக்கவே கூடாது, கதவை அடைச்சு பேசாம இருப்போம், எந்த வேலையும் நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு உட்காந்துருந்தாங்க. அப்படியே பாக்குறாங்க, யாராவது வர்றாங்க, கதவு கூட திறக்கல, பேசாம உம்முன்னு உட்காந்துருக்காங்க. ஆனா பொண்ணோட, அதாவது மனைவியோட அப்பா வந்தார். பார்த்து இருந்து பார்த்தா மகளால் அடக்கம் ஓடி போய் கதவை திறந்தான். ரொம்ப நாள் கழிச்சு உங்களுக்கு ஒரு புள்ள பிறந்துச்சு, பெண் குழந்தை. இந்த கணவன் ஓடி போய் ஊரெல்லாம் மிட்டாய் கொடுத்தான். அப்ப மனைவி கேட்டா, என்னங்க பெரிய ஏதோ சீன வித்த மாதிரி உங்களுக்கு பொட்டை புள்ள பிறந்துச்சுன்னு ஓடி ஓடி மிட்டாய் கொடுக்குறீங்க, பசங்கெல்லாம் பிறந்த கூட எதுவும் செய்யலையே. ஆனா எனக்காக கதவை திறக்க எனக்கு ஒரு மகள் பிறந்திருக்கிறார்.
அது வந்து இந்த உலகத்திற்கு எந்த விதத்தில் வச்சாலும் இதுல யார் ஆண்கள் பேசுறது? இவங்க எல்லாரும் ஓ போட்டு விடுங்க, மொக்கவை போட்டு விடுங்க கலாமுக்கு. ஆனா நல்ல பேச்சாளர் இருவரும். இன்னும் நல்ல பேச்சாளர் என்று சொல்வதை விட சிறந்த வாயாடிகள். அதனால வந்து நல்ல பிள்ளைங்க. வாழ்த்துகிறேன். இவருடைய பேச்சுலகில் இவருடைய அந்த தொகுத்து வழங்கக்கூடிய நிகழ்ச்சிகளை இவர்கள் மென்மேலும் வர வேண்டும் என்று சொல்லி மனதார வாழ்த்துகிறேன்.
Thank you sir, thank you sir.
எங்களுடைய இணையதள பட்டிமன்றங்கள் அல்லது நேரடி விராலிமலை ஒன்று பிளான் பண்ணியிருக்கோம். லாக்டவுன்லேயே வச்சிருக்கணும், நேரங்கள் வரல. எனவே குடும்பத்திற்கு எந்த விதத்திலும் மகிழ்ச்சியை கொண்டு வருவது அது மனைவி ரூபத்திலும் மகள் ரூபத்தில் எல்லா விதத்திலும் பெண்களே பெண்களே என்று சொல்லி
ஒரு பலத்த கைதட்டல், ஒரு ஓ போடுங்க.
வாய்ப்புக்கு நன்றி கூறி தொடர்ந்து விட விடும். இன்னொன்று என்னன்னா, அந்த சுப்புராம் அறக்கட்டளை அறக்கட்டளை நடத்துகிறது சாதாரண விஷயம் இல்லை. நான் ஒரு அறக்கட்டளை வச்சிருக்கிறேன். அதை பற்றி குழந்தைகள் முதியோர் எடுத்து பராமரிக்கிறோம். கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமா இருக்கும், இருபது வருஷமா இருக்கும் வைங்களேன். இது சாதாரண விஷயம் இல்லை. சும்மா முடிச்சு போடுவாங்க, அங்கிருந்து பணம் வருது, இங்கிருந்து பணம் வருது, அங்கிருந்து வருதுன்னு வாங்கி. ஒருத்தர் ஒரு காரை தள்ளிட்டு போனான். அது கார் சகதியில மாட்டி எடுக்க முடியல. ரொம்ப என்னடா பண்றதுன்னு தடுமாறினான். பக்கத்துல ஒருத்தன் கழுதையை வச்சுட்டு படுத்து கிடந்தான். அவன்கிட்ட போய் உதவி கேட்டான், கொஞ்சம் காரை கட்டி இழுக்கணுமே. சரி வான்னு சொல்லிட்டு அந்த கழுதையை காருக்கு முன்னு கட்டி இழுக்கிறாங்க. இப்ப வாங்க போய் பின்னால தள்ளுவோன்னு இந்த காருக்காரனும் கழுதைக்காரனும் பின்னால தள்ளுறாங்க. அந்த காரை தள்ளும்போது அந்த கழுதைக்காரன் என்ன சொல்றானா, ஆ குட்ரா குப்பா தள்ளு, முனியா தள்ளு, கோவிந்தா தள்ளு, நந்தினி தள்ளு, வேற வேற நம்ம எல்லாம் தேவி தள்ளு தள்ளு தள்ளுன்னு தள்ளுறாங்க. இழுத்து ஒரு மாதிரி காரை வெளியே கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்ததுக்கு அப்புறம் காருக்காரன் ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு இந்த கழுதைக்காரன் கேட்டானா, ஏன் நீ நானும் தானே தள்ளணும் காரை, அது என்ன ஒரு நூறு இருநூறு பேரை சொல்லி கத்துனீங்க, என்ன விவரம்? அது கழுதைக்காரன் சொன்னானா, என்னுடைய கழுதைக்கு உடம்பு சரியில்லை, கண்ணு வேற தெரியாது, என்னடா இந்த நிலைமையில நம்மளை போட்டு எந்த இழுக்கிறாங்கன்னு அதை நினைச்சு இழுத்துற விட்டுறக்கூடாது. ஆஹா நமக்கு பின்னுக்கு நூறு பேர் தர்றாங்க போல விட அந்த ஒரு மனத்தொத்து உறுதியா அதுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கறதுக்காக தான் நூறு நூத்தி பேர் சொல்லி கத்துறேன். அறக்கட்டளை என்பது இப்படிதான், அவர் சோறு போட்டுருவார், இவர் துணி தந்துருவார், அவர் துணி அப்படின்னு ஒரு கற்பனையில வச்சு இழுத்துக்கிட்டு போறதை மற்றபடி யாரும் செய்ய மாட்டான். முழங்காலுக்கு முழம் முட்டை முட்டை தலைக்கு முடிச்சு போட்டுருவாங்க. அறக்கட்டளை பணியை வருட வருடம் தம்பியுடைய என்னுடைய தம்பி கிட்டத்தட்ட அவருடைய கோட்டெல்லாம் என்கிட்ட கூட இருக்கு. இந்த வீட்டில் நானும் ஒரு மகனாக உலா வருவது, என்னுடைய மனைவி ஒரு மருமகளாக உலா வருவது, என வந்தண்ணாக ஓடுறது போடுறது குதிக்கிறது தாவுறது படுக்கிறது பாயிறது பறக்கிறது எல்லாத்தையும் எங்க அம்மா சமைச்சு போட்டுருவாங்க. சாப்பிட்டு சாப்பிட்டு நானும் கொஞ்சம் குண்டாயிட்டு அதனால கொஞ்ச நாள் நான் வர்றதில்லை அந்த பக்கம். என்னை சிறப்பாக மகனாக கவனித்து வரும். மேற்கொண்டு என்னுடைய அறக்கட்டளைக்கு தன்னுடைய இல்லத்தை எந்த விதமான பிரதிபலனும் இல்லாமல் ஒரு ஏழு ரூம்கள் கொண்ட ஒரு கட்டடத்தையே நீ கொடுக்க நேரம் கொடுங்க தம்பி, அந்த வீட்டை கொடுத்து எப்படி நான் காசு கொடுக்க போறதில்லை, அந்த வீட்டை எனக்கு கொடுத்து அன்பளிப்பாக வந்திருக்கிறாங்க. பாயம்மா பாம்பேல அவங்களும் இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. இரண்டு தாய்களும் எனக்கு அம்மா அவர்கள் பாருங்க, ஒரு அம்மா இஸ்லாத்துல இருக்கிறாங்க, ஒரு அம்மா பாருங்க இந்துல இருக்கிறாங்க. எனவே என்னுடைய மனைவி கிறிஸ்டின். பெரிய பாருங்க கூட்டு பொரியல் மாதிரி இருக்கு. அதனால வந்து ஜாதி மதங்களை தாண்டியவர்கள் எல்லாம் எடுத்து பராமரிக்க.
வாங்க. நீங்க வந்து முன்னாடி நின்னு உங்க முகத்தை காட்டுங்க.
அம்மா இங்க வாங்க, தயவு செஞ்சு வாங்க.
வாங்க, ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுக்கலாம்.
மகனா மகனா மகளா பாருங்க, மகதானே பெண் தானே. இவங்களால ஒரு பாத்தீங்களா, அப்ப மகன் சிறப்பா அந்த பெண்ணுக்கு பெண் தான் எல்லா விதத்திலும் சந்தோஷம் தரக்கூடியது. அப்பா கூட வேலையை பத்தி பேசும்போது இல்ல கஷ்டப்பட்டு பாப்போம் பண்ணுவோம்னு சொன்னாலும் செஞ்சாரு. ஆனால் அம்மா உடனடியாக பத்து பைசா வாங்காம சாமியை கையில கொடுத்து இந்த பிள்ளைகளை இங்க வளங்கன்னு சொல்லி தந்துட்டு போனாங்க. இப்பொழுது நீங்கள் வந்தாலும் கீரனூர்ல மூகாம்பிகை காலேஜ் ஏற்ற மாதிரி ஏழு ரூம் கொண்ட ஒரு பெரிய பங்களா ஒன்று இருக்கு. அது அம்மா தான், அதுலதான் அந்த காப்பம் இயங்கிட்டு வருது. அதுல எந்த பத்து பைசா வாங்கல. அந்த பிள்ளைகளை பார்த்தாங்க, இந்தாங்க தம்பி வீட்டு சாவி கொஞ்சமா கொடுங்கன்ட்டாங்க. எவ்வளவு கொடுத்துன்னு எனக்கு தெரியல. அப்படியே முந்த அப்ப பெண் தானே. அப்ப எல்லா விதத்திலும் பெண்கள் தான் சமுதாயத்திற்கு. ஆண்கள் எல்லாம் குடியில சிக்கிக்கிறாங்க, குடும்ப பெண்கள் எல்லாம் குடும்பல சிக்கிக்கிறாங்க. இந்த வயசு பிள்ளைகளால குடும்பம் ஓடிக்கிட்டு இருக்கு. எனவே இந்த நாள் நிகழ்ச்சியில் அழைத்து எங்களை கௌரவத்திலான அம்மாவர்களுக்கு அப்பாவுக்கு அம்மா பிள்ளைகளை நன்றி தவிர வந்திருக்கிறான சிறப்பு விருந்தினர்கள், குறிப்பாக ஆர்டிஓடி நேர்முக உதவியாளர் ஐயா அவர்களுக்கும் வந்திருக்கிற ஆண்டோர் சான்றோர் பெருமக்கள், எங்களை போன்றவர்கள், மாணவ கண்மணிகள் யாவருக்கும் வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறோம். இந்த அறக்கட்டளை நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்துகிற அம்மாவுக்கு பாராட்டுகிறேன். தொடர்ந்து எல்லாரும் வரணும், தொடர்ந்து பங்களிக்க வேண்டும் என்று சொல்லி மனதார வாழ்த்து விடைபெறுகிறேன். நான் தளபதி ரவி, பட்டிமன்ற பேச்சாளர், தமிழ் ஆர்வலர்.